Welcome to cook with Amma channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பச்சை அரிசி ஊற வச்சுருந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தா போதும். நல்லா அரிசி ஊறிடுச்சு. இப்போ தண்ணியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இது கொஞ்சம் வேகட்டும். அதாவது இந்த ரெசிபிக்கு உங்களுக்கு நல்லா குழைவாக வேகணும், அப்படி தான் பிடிக்கும் அப்படின்னா நல்லா குழைவாக வேக வச்சுக்கோங்க. இல்லைன்னா சாதம் மாதிரி வேக வச்சுக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா எடுத்த உடனே அரிசி வேக போட்டிருக்காங்கன்னு நினச்சிருக்கீங்களா? சரி, அரிசி வேகிறதுக்குள்ளார என்ன பண்ண போகிறோம்னு பேசிடலாங்க. அதாவது ஆடி மாத காற்றுக்கு அம்மி கல்லும் நகரம்னு சொல்லுவாங்க. அது அப்படி இல்லைங்க. ஆடி மாத காற்றுக்கு அம்மை நோயும் பரவும் அப்படிங்கிறது தான் உண்மையான வார்த்தைகள். என்னென்னா, ஆடி மாதத்தில் காற்று, மழை, சாரல் இது எல்லாமே கலந்து வரும். அந்த டைமில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த தூசு குப்பைகள் பறக்கும்போது நோய் கிருமிகளும் சேர்ந்து பரவுங்கிறது தான் உண்மையான ஒரு சூழ்நிலைங்க. அதனால தான் இப்போ ஆடி மாதத்தில் பெரும்பாலான கோயில்களில் கூழ் காய்ச்சி ஊற்றுற வழிபாடு இருக்குது. நோய் வந்து கிருமிகள் அண்டாமல் இருக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கறதுக்கும் கேப்பக்கூழ் முக்கியமாக. அதாவது சில பேருக்கு கேப்பன்னு சொன்னால் தெரியாது, ராகி கூழ் செய்து கொடுக்குற பழக்கம் இருக்குது. அதை எல்லா சமுதாயத்தினரும் வாங்கி சாப்பிடுவாங்களான்னா இல்லை. மற்ற மதத்தினர்கள் கோயிலில் வந்து வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ஆரோக்கியமான இந்த ராகி கூழ் நம்ம ஆடி மாதத்தில் மட்டும்தான் சாப்பிடுமானா அப்படி இல்லைங்க. எல்லா மாதத்துலேயுமே நமக்கு நினைக்கிற நேரங்கள் எல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நம்ம குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுறோம், பிறந்ததுலேருந்து அந்த சுவைங்கிறத நாம தான் கற்றுக் கொடுக்குறோம் இல்லையா? அவங்களுக்கு 6 மாதம் ஆகும்போது இணை உணவுன்னு சொல்லி கொடுக்கும்போது நாம் என்ன பெஸ்ட்டாக மார்க்கெட்டில் விற்கிதுன்னு பார்த்து அதை வாங்கி குழந்தைங்களுக்கு ஊட்டி அந்த சுவையை அறிமுகப்படுத்துகிறோம். காலப்போக்கில் அவங்க ஃபாஸ்ட் ஃபுட்டுங்கிறத அந்த எல்லைக்குள்ளே போயிடுறாங்க. பழைய நம்ம காலத்தில் நம்ம குழந்தையா இருக்கிறப்போ அம்மா மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, 6 மாதம் ஆகும்போது ராகி கூழ் இந்த மாதிரி கூழ் வகைகளை தான் நிறைய நமக்கு கலந்து கொடுத்தாங்க இல்லையா? நம்ம இன்னைக்கு 45+ இருக்கக்கூடிய ஆரோக்கியம் கூட இப்போ உள்ள தலைமுறைகள் 20 வயசுல இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் நாமளும் அந்த மாதிரி பழக்கினோம் அப்படின்னு சொன்னால் நம்ம குழந்தைங்களும் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால் இன்னைக்கு நான் ராகி கூழ் தான் பண்ண போகிறேன். இந்த கோயம்புத்தூர் மக்கள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது, நினச்ச உடனே ராகி கூழ் பண்ணிடுவாங்கங்க. 2 பேர் 3 பேர் சேர்ந்துப்பாங்க பக்கத்து வீட்டில். சேர்த்துட்டு அக்கா இன்னைக்கு ராகி கூழ் கிண்டி தரீங்களா அப்படின்னு சொல்லி மாவு வாங்கி கொடுத்துட்டு மாவு ரெடி பண்ணி கொடுத்து பண்ணுவாங்க. அதுக்கு தொட்டுக்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு வைப்பாங்க அல்லது மீன் குழம்பு வைப்பாங்க. ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த கோயம்புத்தூருக்கு வந்து 25 வருஷம் ஆச்சு. நானும் இங்கே உள்ள மக்கள்கிட்ட தான் இந்த ராகி கூழ் கிளறது எப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் உணவு எங்கள் வீட்டில் ராகி கூழ், முத நாள் வைக்கிற மீன் குழம்போ அல்லது புளிக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் வந்து நான்வெஜ் சாப்பிடாததுனால நான் பெரும்பாலும் பொரியல் வச்சு மோர் ஊற்றி வெங்காயம் போட்டு சாப்பிடுவேன்.
எங்கள் வீட்டில் மற்ற எல்லாருமே நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அந்த மீன் குழம்பு ஊற்றி அல்லது புளிக்குழம்பு அல்லது மோர் கூட ஊற்றி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பக்குவமாக அதை கிளறி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கி வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் செய்யலாம். குறிப்பாக கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ராகியில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால் அதாவது 6 மாதத்தில் குழந்தைங்க எதையாவது பிடிச்சி எழுந்து நிற்க முயற்சி பண்ணுவாங்க. அந்த டைமில் இந்த ராகி கூழ் பக்குவமாக நம்ம கிளறி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த போனெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ராகி கூழ் குழந்தைங்களுக்கு ஒரு விதமாக கிண்டணும், பெரியவங்களுக்கு ஒரு விதமாக கிண்டணும். இன்றைக்கி நான் பெரியவங்களுக்கு எப்படி செய்யணுங்கிறத நான் செய்து காமிக்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் முக்கியமான விஷயம், நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அது எப்படி கிளறணும் பக்குவமாக அப்படிங்கிறது தெரிய வரும். இன்னொன்று, அந்த ராகி கூழ் வந்து நம்ம சுடா சுடா சாப்பிட்றது ஒரு டேஸ்ட், மறுநாள் காலையில் உருண்டை பிடிச்சிட்டு மோர் ஊற்றி சாப்பிட்றது ஒரு டேஸ்ட். உங்களுக்கு அது எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி சாப்பிடலாம். இப்போ கிளைமேட் சேஞ்சாக இருக்கிறதுனால சுட சுட சாப்பிட்டா இன்னுமே பெட்டராக இருக்கும். காலையிலங்கும்போது நம்ம கொஞ்சம் குளிர்ந்துருக்கும், குழம்பு சூடு பண்ணிவிட்டு வேணால் சுட சுட நம்ம சாப்பிட்லாம். வாங்க ராகி கூழ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
சாப்பாடு நல்லா இந்த மாதிரி வெந்துட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ராகி மாவை கரைச்சி வச்சுக்கலாம். எப்போவுமே நீங்கள் ஒரு அளவு வச்சுக்கோங்க. இந்த கப்பில் அல்லது டம்ளர்லன்னு மாவை அளந்து எடுத்துக்கோங்க. நம்ம அரிசி வேக வைக்கும்போது அளவான தண்ணி வைக்கக்கூடாது. அந்த சாப்பாடு வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம தனியாக ஒரு பவுலில் மாவு கரைப்போம் இல்லையா, அதில் தான் நம்ம வந்து அளவு தண்ணி எடுத்து மெஷர் பண்ணிக்கணும். 1.5 டம்ளர் அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த ராகி மாவு வந்து வீட்டிலே ரெடி பண்ணினதுங்க. ராகி வாங்கிட்டு வந்து கழுவி நல்லா வெயில காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ 1.5 டம்ளர் அரிசி அதாவது ராகி மாவுக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணுங்க. 1க்கு டபுள் மடங்கு அளவு தான் கணக்கு. அரிசி வேகும்போது அதில் எப்படி வெந்து வரும்போது கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் நமக்கு இந்த 1.5 டம்ளர் ராகி மாவுக்கு 3 டம்ளர் தண்ணி சரியாக இருக்குங்க. கரண்டி வச்சு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அரிசி நல்லா வெந்து வரட்டும். வெந்து வரும்போது நல்லா குழச்சி விட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னா அரிசி சேர்த்ததே தெரியாது. சப்போஸ் உங்கள்கிட்ட சாப்பாடு மிச்சமாயிடுச்சு மதியம் உள்ள சாப்பாடு அப்படின்னா அதையே நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து இந்த ராகிக்கூழ் கிண்டிக்கலாங்க. இந்த மாதிரி அடிக்கடி நம்ம கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா சாப்பாடு அடி பிடிக்காமல் நல்லா வெந்து வரும். இப்போ பெரும்பாலும் சோறு இந்த மாதிரி வேக வைக்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால் குக்கர் சாப்பாடு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு கப்பு அளவு எடுத்துக்கோங்க. இப்போ சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரு மசியல் மசிச்சு விட்டுட்டு நம்ம ராகியை நல்லா இன்னொரு வாட்டி கரண்டி வச்சு நல்லா அப்படி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் தங்கிடும். கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த அரிசியோடு சேர்த்துக்கலாம், அதாவது சாதத்தோடு சேர்த்துக்கோங்க. ஒரு கையில் இந்த மாதிரி கிளறிட்டு ஒரு கையில் மாவை ஊற்றுங்க. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரம் அடி பிடிக்காது. நம்ம ஹை ஃப்ளேமுக்கு மாற்ற வேண்டாம். இப்போது மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. மாவு வந்து சீக்கிரம் வெந்துடும். உங்களுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழம்பு ஊற்றி சாப்பிட்றீங்க அப்படின்னா குழம்புல ஆல்ரெடி உப்பு இருக்கும். மோர் ஊற்றி சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிளற கிளற நல்லா கெட்டியாகிக்கிட்டே வரும். நல்லா இந்த மாதிரி கெட்டியாகிக்கிட்டே வரும். கைவிடாமல் கொஞ்சம் கிளறணும் அப்படின்னா அடி பிடிக்காது. இன்னொன்று, நம்ம மரக்கரண்டி யூஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்குங்க கிளறதுக்கு. இந்த கூழெல்லாம் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மரக்கரண்டி வச்சு தான் நல்லா கிளறுவாங்க. ஏன்னா அந்த இலகுவாக அந்த கூழ் வந்து அதை நல்லா பிறண்டு வர்றதுக்கு இதுதான் சௌகரியமாக இருக்கும். உங்களுக்கு சில்வர் கரண்டி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து பாத்திரத்தில் உரசி உரசி ஒரு மாதிரி அந்த எப்படினாலும் அடி பிடிச்சிருங்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் மரக்கரண்டியை முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா அடியிலேருந்து கிளறி கிளறி விடுங்க. பாருங்கள், நல்லா அந்த ஏர் பபுள்ஸ் எல்லாம் புசு புசுன்னு போகுங்க. மாவு இப்படி கிளறி வெந்து வரும்போது பக்கத்தில் ஒரு பவுலில் இப்படி தண்ணி வச்சு தொட்டு பாருங்கள். தொடும்போது கையில் ஒட்டுச்சு அப்படின்னா வேகணும். பாருங்கள், ஒட்டுது. இன்னும் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இது வந்து நம்ம சூடாக சாப்பிட்றப்போ கொஞ்சம் இலக்கமாக இருந்த மாதிரி இருக்கும். மறுநாள் காலையில் நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா திரண்டு வருங்க ஆறும்போது. இப்போ இந்த சாதத்தோட இந்த ராகி மாவு நல்லா கலந்து வெந்து வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கால்சியம் சத்து அதிகம் உள்ள ஒரு ரெசிபினா இதுதாங்க. அதாவது நிறைய பேர் இப்போ வந்து நீங்கள் கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த ராகியை மாவு பண்ணி வச்சுட்டு இடியாப்பம், புட்டு, இந்த மாதிரி கூழ் இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. அதிகப்படியான கால்சியம் சத்து இந்த ராகியில் இருக்குது. இப்போ நம்ம தொட்டு பார்த்தா நல்லா வெந்திருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி கிளறி விட்டு சுற்றி இருக்கிற அந்த மாவெல்லாம் தண்ணி வச்சு ஒன்று போல் இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு ஆற விட்டுட்டோம் அப்படின்னா ஓரங்களெல்லாம் அப்படி நீட்டாகிடும். அந்த மரக்கரண்டியில் இருக்கிற அந்த ராகி மாவை ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா சூடாக இருக்கும்போது சூடு தாங்காது இல்லையா, அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த உணவு தாங்க. முதல் நாள் வைக்கிற மீன் குழம்போ புளிக்குழம்போ அல்லது மோர் எது வேணாலும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இது வந்து கோயம்புத்தூரில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு ரெசிபி, ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி. எங்கள் வீட்டில் குழந்தைங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. வேறு எதுவுமே காலையில் டிஃபன் ஸ்பெஷலாக வேண்டாம், இது ஒன்று போதுங்க சூப்பராக சாப்பிட்றதுக்கு. ஆரோக்கியமான இந்த ராகி கூழ் நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
உங்களோட லைக்கு கொடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம இன்றைக்கி மோர் ஊற்றி ஃபஸ்ட்டு சுட சுட கரைச்சி குடிக்க போகிறோம். மோர் ஊற்றி வெறுமனே வெங்காயம் மட்டும்தானா அப்படின்னா என்னென்ன வச்சுருக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டியை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு சுட சுட எடுத்து ஒரு பவுலில் வச்சு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மோர் வேணால் மோர் ஊற்றிக்கோங்க, அல்லது வெங்காயம் வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு கொத்தவரங்காய் பொரியல் அல்லது பீன்ஸ் பொரியல், சீனி அவரைக்காய் பொரியல், அப்புறம் ஊறுகாய் வச்சுக்கலாம், மோர் மிளகாய் வச்சுக்கலாம். வயிறு வலி இருக்கிறவங்க மோர் மிளகாயை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு பெஸ்ட்டுங்க. வாங்க நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு நான் காமிக்கிறேன். சின்ன பொடி பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், கூடவே ஒரு கப்பில் மோர் கலந்து வச்சுருக்கேன். மோரில் ஆல்ரெடி உப்பு சேர்த்தே வச்சுருக்கிறேன். மோர் ஒரு கப் எடுத்தாச்சு. கூடவே சீனி அவரைக்காய் பொரியல் மதியம் பண்ணினது இருக்குது. நான் இப்போ வீடியோ எடுத்தது பார்த்திங்கன்னா நைட்டு நேரம். காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையிலக்கு நைட்டே கிளறி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்தோடனே குழந்தைங்க ப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்து சூப்பராக கூழ் ஊற்றி சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி வச்ச மீன் குழம்பு, அந்த மீன் குழம்பு வந்து நம்ம செய்கிறப்போ அந்த மீனை முழுசாக போட்டுட்டு நீங்கள் குழம்பு செய்யுங்களேன். மீன் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட சூப்பராக இருக்குது, மீனை பார்க்கவே அழகாக இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. முக்கியமாக நான் வந்து சாப்பிட மாட்டேன். ஆனால் ஆல்ரெடி நான் நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்த ஆள் தான். அது ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. அதுக்கப்புறம் நான் வந்து எதுவுமே சேர்க்கறதில்ல. சூப்பராக இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்க ராகி கூழ் சாப்பிட மாட்டேன்னு இனிமேல் சொல்லவே மாட்டாங்க. சூப்பரான இத்தனை சைடிஷ் வச்சுட்டு ராகி கூழ் கலந்து கொடுத்தீங்கன்னா யார் தான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. கட்டாயம் வாரத்தில் ஒரு நாளாவது எல்லோரும் ராகிக்கூழ் சாப்பிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.